வணக்கம் விவாஸ், பவானி கார்ஸ் வந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பவானி கார்ஸில் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க இது. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வருங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு பவர் விண்டோ வருங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க, தெளிவாக இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இன்டீரியர்லாம் பார்த்துடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. சின்ன வண்டி ஓட்ட கற்றுக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. லோக்கல் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். லாங் போகிறதுக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க. மைலேஜ் நல்லா வருங்க இந்த வண்டி. கிலோமீட்டர் செக் பண்ணிடலாங்க. முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க இது வரைக்கும். ஏசி வந்து சூப்பராக இருக்குங்க இந்த வண்டியில். ஏசி சில்னஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வெயிலுக்கு நீங்கள் எங்கன்னா வெளியே போகணும்னு வச்சிங்கன்னா இந்த வண்டியை சூப்பராக தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். ஏசி அவ்வளோ அருமையாக இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. வண்டியில் வந்து டயரே இருக்குங்க. டிக்கி ஃபேஸ் பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஒரு ரூபாய் செலவு இல்லைங்க. நீங்கள் வண்டி எடுத்து அழகாக அப்படியே ஓட்டிகிட்டே போகலாம். பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும். சார் எப்பவுமே சொல்கிற ஒரு விஷயம் தான், நீங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவார். கண்டிப்பாக இந்த வண்டி அந்த விஷயத்தை கடைப்பிடிக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. மெக்கானிக் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துப்பீங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் கேட்டிருக்காருங்க. மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்காரு. அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. லோன் வேணால் லோன் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. உங்கள் சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா லோன் பண்ணி தரலாங்க. நல்ல வண்டி, தெளிவான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் வந்து நல்ல வண்டிங்க. நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துப்பீங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். வேலூர்லேருந்து ஆற்காடு போகிற வழிங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சிஎம்சி ஹாஸ்பிட்டலுங்க. ராணிப்பேட்டை கேம்பஸ் இது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம இருக்கோம். நீங்கள் சிஎம்சி ராணிப்பேட்டை கேம்பஸ்ன்னு கூகுளில் செக் பண்ணால் கூட உங்களுக்கு வருங்க. நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் வரலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு, ஃபோட்டோஸ் எதுனா வேணும்னாலும் நீங்கள் கேளுங்க. சார் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவார்.
இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட்டுன்றது ரொம்ப பெரிய விஷயங்க. அது நீங்கள் தப்பானவங்களுக்கும் பண்ணலாம், கரெக்டானவங்களுக்கும் பண்ணலாம். நீங்கள் கரெக்டானவங்களுக்கும் பண்ணீங்கன்னா அவங்க இன்னும் நாலு பேருக்கு நல்லது பண்ணுவாங்க. ஸோ உங்கள் சப்போர்ட்டுன்றது பெரிய விஷயம். அது நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக நல்லது பண்ணுவோம். நல்ல வண்டி எடுத்து கொடுப்போங்க. Thank you viewers.